ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Jothidar Kasi Sanjeev Kumar பேசுகிறேன். இன்றைக்கி வந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வீட்டில் எந்த விஷயம் பண்ணால் வந்து வீட்டில் வந்து தெய்வ சக்தி அதிகரிக்கலாம் சொல்லிட்டு அந்த வீடியோ அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, முதல்ல வீட்டில் எதுக்கு வந்து இந்த மாதிரியான தெய்வ சக்தி வேணும் அப்படின்னு கேட்கலாம். அதாவது வீட்டில் வந்து ரொம்ப நன்மைகள் நடக்கணும், வீட்டில் எந்த கெடுதலும் நடக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் யாருக்கும் கண் திருஷ்டி, இந்த பில்லி சூன்யம், இந்த மாதிரியான தீய சக்திகள் வந்து யாருக்கும் இருக்கக்கூடாது. அது ஏதாவது இருந்ததுன்னா கூட விலகிறதுக்காக கண்டிப்பாக வந்து நம்ம செஞ்சாகணும். புரியுதுங்களா? ஸோ அதுதான் விஷயம். சில விஷயங்கள் செய்கிறது மூலிமா வீட்டில் இருக்க தெய்வ சக்தி கம்மியாகும். அதுவே சில விஷயங்கள் பண்ணுறது மூலிமா அதே தெய்வ சக்தி வீட்டில் இருக்க தெய்வ சக்தி வந்து அதிகரிக்கும். அது எந்தெந்த செயல்கள் செஞ்சு வீட்டில் இருக்க தெய்வ சக்தியை அதிகரிக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இனிமேல் வீட்டில் வந்து தெய்வ சக்தி ஏன் அதிகம் வேணும்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் தெய்வ சக்தி அதிகம் இருந்தால் தான் நன்மைகள் நடக்கும். வீட்டில் வந்து வெற்றியும் லாபமும் அதிகமாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து வீட்டில் கண்டிப்பாக வந்து தெய்வ சக்தியை அதிகப்படுத்துறதுக்கு உண்டான முயற்சி எல்லாருமே செய்யணும். அதாவது இந்த அணில், சிட்டுக்குருவி, புறா இந்த மாதிரியான உயிரினங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெய்வ சக்தியை அதிகரிக்கக்கூடியவை. ஸோ அது எல்லாமே வந்து தெய்வ சக்தியை அதிகரிக்கக்கூடியது. ஸோ அதனால வீட்டில் இது இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும் ரொம்ப நல்லது. அதாவது வீட்டில் ஒரு வீட்டில் நம்ம புதுசாக குடி போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து சொந்த வீடாகவும் இருக்கலாம், இல்லை வாடகை வீடாகவும் இருக்கலாம். அந்த மாதிரியான வீட்டில் ஜீவசக்தி அதிகம் இருக்கிற உயிரினங்களோட எடு போனோன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து ரொம்ப நல்லதே நடக்கும். உயிரினத்தில் எந்த உயிரினத்துக்கு ஜீவசக்தி அதிகம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மனுஷங்களை விட உண்மையிலேயே பறவைகளுக்கு தான் ஜீவசக்தி ரொம்ப அதிகமாகவே இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம், வீட்டு வாசல்ல வந்து நெற்கதிர் வந்து கட்டி தொங்க விடுறது மூலியமா என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அதை வந்து கொஞ்சம் புறா எல்லாம் வந்து சாப்பிட வரும். புறா, சிட்டுக்குருவி, அந்த மாதிரி குட்டி குட்டி குருவிங்க வந்து சாப்பிட வரும். ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலையில அது அங்கேயே கூடு கட்டி தங்கறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி நடந்தாலும் அதுவும் வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த தெய்வ சக்தியை அதிகரிக்கும். அதாவது இந்த புறா, குருவி இந்த மாதிரியான உயிரினங்கள் வந்து வீடுல கூடு கட்டி வாழ்ந்ததுன்னா அந்த கூட்டை கண்டிப்பா கலைக்கவே கூடாது. ஒருவேளை அந்த மாதிரியான கூட்டை கலைச்சிங்கன்னா அது கண்டிப்பா வந்து கெட்ட சகுனம் தான் வீட்டுக்கு. அப்புறம் இன்னொரு கேள்வி கேட்பீங்க, அப்போ வந்து கூட்டை கலைக்க கூடாதுன்னா அதை விரட்டி வச்சிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அதுவும் நல்லது இல்லைங்க. ஏன்னா இந்த அணில், புறா, சிட்டுக்குருவி இந்த மாதிரியான விஷயங்களை, இந்த மாதிரியான பறவைகள், உயிரினங்கள் நம்ம வீட்டுக்கு வந்து போனாலே ரொம்ப நல்லது. ஸோ அதனால இதை வந்து கண்டிப்பா ஆஹ் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து வீட்டில் இருந்ததுன்னா தெய்வ சக்தி ரொம்ப நல்லாவே இருக்கும். சரிங்களா?
ஸோ இனிமேட்டு வரக்கூடிய வீடியோஸ்லேயும் இந்த மாதிரியான பல நல்ல தகவல்களை பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக அதனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெகுலராக பார்க்குறீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? Thank you friends.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.